சரோஜா தேவியின் உடல் எரியும் போது இவரது மகள் செய்த அதிர்ச்சி சம்பவம், நெஞ்சை உலுக்கும் பதைபதைக்கும் வீடியோ. அதாவது பிரபல பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி நேற்றைய தினம் காலமானார். இவரது இறப்பை தொடர்ந்து பிரபலங்கள், அரசியல்வாதிகள் என பலரும் இரங்கல்களை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் இவரது கணவரை எங்கு அடக்கம் செய்தார்களோ அதன் அருகிலேயே சரோஜா தேவியையும் அடக்கம் செய்திருக்கின்றனர். மேலும் இவரது இறுதி ஊர்வலத்தில் பல முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்தது. குறிப்பாக சரோஜா தேவியை புதைக்காமல் தகனம் செய்திருக்கின்றனர். அப்படி தகனம் செய்யும் போது இவரை தகனம் செய்வதற்கு சந்தனக்கட்டைகளை வைத்துதான் தகனம் செய்திருக்கின்றனர். அதுவும் கோடிக்கணக்கான ரூபாய் செலவழித்து விலை உயர்ந்த சந்தனக்கட்டைகளை வைத்துதான் இவரை தகனம் செய்துள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது. அதோடு இவரின் இறுதி ஊர்வலத்தில் கர்நாடகா முதல்வரும் நேரடியாக கலந்து கொண்டு அரசு மரியாதை செலுத்தி இவருக்கு இறுதிச் சடங்குகள் நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இவருக்கு பிரதமர் மோடியிலிருந்து இந்தியாவில் இருக்கும் பல முதலமைச்சர்கள் அனைவரும் சரோஜா தேவிக்கு இரங்கல்களை தெரிவித்திருக்கின்றனர். அந்தளவுக்கு இவருடைய நடிப்பிலும் அதே போல இவருடைய பிசினஸிலும் இவர் கொடிகட்டி பறந்தவராவார். அதனால்தான் இவருடைய இறப்பு என்பது இந்திய அளவில் பல முக்கிய தலைவர்கள் பேசும்படி மாறியிருக்கிறது. மேலும் இவரது இறப்பு என்பது இவரது மகன் மற்றும் மகளை பெரிதும் பாதித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இவர் இறந்ததற்கு பிறகு இவரது உடைமைகளை இவரோடு சேர்த்து தீயில் போட்டு எரித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் நூற்றுக்கணக்கான பட்டுச் சேலைகள் மற்றும் ஒரு சில தங்க நகைகள் உள்ளிட்டவைகள் கூட இவரது தகன மேடையில் சேர்த்து எரிக்கப்பட்டதாக தெரிகிறது. அதாவது இவர்களது வழக்கப்படி ஒருவர் இறக்கும்போது அவர்கள் பயன்படுத்திய அனைத்து உடைமைகளையும் தீயிட்டு எரிப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர் என்றும் தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் இவரின் தகன மேடையில் இவரது மகள் சரோஜா தேவியின் உடைமைகளையும் அவர் அணிந்திருந்த தங்கச் செயின்களையும் கூட தகன மேடையில் தகனம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது இவர் வாழும்போது எந்தளவுக்கு ராணி போல வாழ்ந்தாரோ அதே போல இறந்த பின்பும் ராணி போல இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலேயே இவர் உபயோகப்படுத்திய விலை உயர்ந்த இத்தகைய பொருட்களையும் இவரோடு சேர்த்து தகனம் செய்துள்ளனர். இந்த சம்பவம்தான் பார்ப்பவர்களை மேலும் மேலும் அதிர்ச்சியில் உறைய வைத்தது. அதுவும் வயது முதிர்வு காரணமாக இவர் இறந்திருக்கிறார் என்று கூறப்பட்டாலும் இவர் இறப்பதற்கு முன்பு வரை நன்றாக இருந்திருக்கிறார் என்றுதான் சரோஜா தேவியின் மேனேஜர் கூட கூறியிருக்கிறார். அப்படி பார்த்தால் இரண்டு நாட்களுக்கு முன்பு வரை நன்றாக ஆரோக்கியமாக இருந்தவர் திடீரென இப்படி இறந்து அனைவரையும் விட்டு பிரிந்து செல்வது என்பது இவரது குடும்பத்தினருக்கு நம்ப முடியாத சோகத்தை கொடுத்திருக்கிறது.
வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்றும், இருக்கும் வரை நம்மால் முடிந்த நன்மைகளை செய்துவிட வேண்டும் அல்லது தீமைகளை செய்யாமல் நம் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்துவிட வேண்டும் என்றும், ஏனென்றால் எப்போது வேண்டுமானாலும் இப்படி மரணம் வரலாம் என்பதற்கு இவரின் மரணமும் ஒரு உதாரணம். என்னதான் இவருக்கு எண்பத்தி ஏழு வயது ஆகிறது என்று சொன்னாலும் திடீரென இறக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர் இருக்கவில்லை. எப்போதும் போல இயல்பாகத்தான் அன்றைய தினம் குளித்துவிட்டு பூஜை அறையில் சென்று சாமி கும்பிட்டுவிட்டு டிவியை பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் என்ன நடந்தது என்று தெரியாமல் திடீரென மயங்கி விழுந்து இவரது உயிர் பிரிந்ததுதான் யாருக்கு எப்போது மரணம் வரும் என்பதை யாராலும் உணர முடியாது என்பதை உணர்த்துகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, சரோஜா தேவியின் இந்த திடீர் மரணத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.